நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
நாகை நகரத்தார்கள் சித்ரா பெளர்ணமி விழாவை முன்னிட்டு எட்டுக்குடி பாத யாத்திரை விழாவினை மிகச் சிறப்பாக நடத்திய காட்சிகளை வண்ணமயமாக எடுத்து வெளியிடுவது உங்கள் Nagarathar Kulam TV. இவ்விழா தொன்று தொட்டு நகரத்தார்களால் நடந்து வந்ததை நாகை நகரத்தார் சங்கத்தைச் சேர்ந்த 30 குடும்பங்களில் 4 நகரத்தார்கள் தேர்ந்தெடுக்க பெற்று அவர்களில் ஒருவர் ஆண்டுக்கு ஒரு முறை 1966ஆம் ஆண்டு முதல் எவ்வித தொய்வும் இல்லாமல் நாகை வாழ்கின்ற நகரத்தார்கள் உதவியுடன் நடைபெற்று வருவது மிகச் சிறப்பு. சுமார் 30 நகரத்தார் குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து ஒவ்வொரு ஆண்டும் 3 நாட்களும் வருகின்ற நகரத்தார்களை வரவேற்று இன்முகம் காட்டி விருந்து கொடுத்து விழாவினை நடத்தி வருவது சிறப்பிலும் சிறப்பு. இவ்வாண்டு தேவகோட்டையிலிருந்து வலையப்பட்டிக்கு பிள்ளை வந்த நாகை வாழ் திருவாளர் தீரா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் மனைவி, மகள், மகனுடன் கடந்த 6 மாதங்களாக திட்டமிட்டு பெரியவர்கள் கூறிய அனைத்தும் செவ்வனே செய்து முடித்ததை காட்சிகளாக வெளியிடுவதில் பெருமை கொள்கின்றது Nagarathar Kulam TV. 3 நாட்கள் நடைபெற்ற விழாவினை 4 பாகமாக வெளியிட உள்ளோம். கண்டுகளியுங்கள், கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று இனி தொடர்ந்து நகரத்தார் நிகழ்வுகளை வெளியிட தங்கள் அனைவரது ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. அழையுங்கள், ஆர்வமுடன் உள்ளோம். அன்புடன் உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி.
ஜெய ஜெய கணபதி கணங்களின் அதிபதி அதிசய அருள் நீதே அருள் தரும் நவசக்தி விநாயகனே நமோ நமஹ. நலம் தருக துணை வருக. ஜெய ஜெய கணபதி கணங்களின் அதிபதி அதிசய அருள் நீதே அருள் தரும் நவசக்தி விநாயகனே நமோ நமஹ. நலம் தருக துணை வருக.
வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா. உன்முகம் காண நடந்தோம் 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 வேல் முருகா. உன் பாதமே கதி என இருப்போம் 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 வேல் முருகா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா. அறுமுகம் காட்டி சேயென அணைப்பாய் அணைப்பாய் வேல் முருகா. உன் பொன்னடி வணங்கி மகிழ்ந்தோம் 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 வேல் முருகா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா. ஓமிற்கு பொருளை சிவனுக்கு சொன்னாய் சொன்னாய் வேல் முருகா. ஓம் எனும் பிரணவ ஒலியில் இருப்பாய் இருப்பாய் வேல் முருகா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா. முன்னோர் வணங்க வழி காட்டினரெம் வரமே வரமே வேல் முருகா. எங்கள் வம்சம் வளர்த்து காப்பாய் காப்பாய் வேல் முருகா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா. சூரனை அழித்து மக்களை காத்தாய் காத்தாய் வேல் முருகா. உன்னை சரணடைந்தோமே காவலாய் இருப்பாய் இருப்பாய் வேல் முருகா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா. காவடி ஆட்டத்தில் அகமே மகிழ்வாய் மகிழ்வாய் வேல் முருகா. பக்தர் மனதில் குடியிருப்பாய் இருப்பாய் இருப்பாய் வேல் முருகா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா. வேலும் மயிலும் துணையென வருமே வருமே வேல் முருகா. பக்தர் வெள்ளம் கோடியாய் வருதே வருதே வேல் முருகா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா. படித்தவன் பாமரன் என்னாது அருள்வாய் அருள்வாய் வேல் முருகா.
சைவம் தழைக்க உழைப்போம் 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 வேல் முருகா. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் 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 முருகா. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் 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 முருகா. உன்போல் தெய்வம் உலகினில் உண்டோ உண்டோ வேல் முருகா. எமக்கு வழியை காட்டி நிம்மதி தருவாய் தருவாய் வேல் முருகா. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் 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 முருகா. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் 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 முருகா. பலருக்கு உன் தரிசனம் தந்தாய் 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 வேல் முருகா. எம் பக்தி உனக்கு தெரியுமே தரிசனம் தருவாய் தருவாய் வேல் முருகா. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் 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 முருகா. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் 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 முருகா.
ஸ்ரீ மகா சுப்பிரமணிய பக்த மகாஜனானாம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய பிரதிகை சித்தியர்த்தம் வியாபாரகாரணேன உத்தியோககாரணேன அதிஉன்னத லாபகரதா சித்தியர்த்தம் லக்ஷ்மி கடாட்ச நிரீக்ஷண வீக்ஷண நித்ய நிரந்தர நிவாச பலதா சித்தியர்த்தம் சர்வாவிஷ்டதா சித்தியர்த்தம்.
மணி வாங்க, அப்படியே இந்த காவடி எடுத்துட்டு கொண்டு வாங்க. மணி எடுத்துங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. இந்த காலம் எடுத்துங்க. இப்போ இந்த காலம் எடுத்து காவடி காரத்துக்கு வாங்க. காவடி காரத்துக்கு வாங்க.
சமர்ப்பயாமே. ஓம் முகம் என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர்கா முருகத் தம்பிரானே முருகத் தம்பிரானே.
வடிவேல் முருகனுக்கு, எட்டுக்குடி எந்தைக்கு, வேலாயுத சுவாமிக்கு. வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல், ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல்.
வேல் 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 வெற்றி வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல், ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல்.
வள்ளிக்கு வாய்த்த வடிவழகா அள்ளிட ஆவி துடிக்குதப்பா. சொல்லி சொல்லி என்ன பயன் சொல்லி சொல்லி என்ன பயன், நில்லு நில்லு என் கண்ணெதிரே. சோலையில் வந்தால் குறை தீரும் அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும். மாலையில் மயங்கியே வாடுகிறேன், மாலையில் மயங்கியே வாடுகிறேன், மையலில் உன்னையே தேடுகிறேன். திருப்புகழ் பாடியே கை தொழுதேன், கருப்புகள் நீங்கிடமே தொழுதேன். விருப்புடன் வேண்டியே பாடுகிறேன், விருப்புடன் வேண்டியே பாடுமானால் என்னை காரும். பச்சை மயில் வாகனரே பதமே போற்றி, பச்சை மயில் வாகனரே பதமே போற்றி. அரவணையிலே பிறந்த ஆறுமுக வடிவான சண்முகா வருக வருக. சூரனை இதுக்கவேல் விட்டதொரு சுவாமியே வருக வருக. அரவணையில் மான்மருக குமரகுரு வரணங்கள் ஆறுமுகா ஓடி வருக. மகரமீன் ஓடி விளையாடிய அமரபதி வருக வருக. என் ஆயிரம் சமணரை வதைத்திட்ட கந்த வண்ண நட்சத்திரம் மேல் நின்று நடனமிடும் கணபதி துணைவன் வருக. வெண்ணாட உலகமது காக்கின்ற வடிவேலில் அங்குகரமோ வயதாயுனது வாழ்மையில் ஏறி நடம் யாடிவர் முருகேசனே. வயதாயிருக்கினும் என் கவலை மாற்றுவது ஆறுமுக கடவுள் என்று ஐம்பத்து அருகாது தேசமும் அறியாத வாரும் உண்டோ. கையனே இருமூன்று முடியனே இனியகனி வாயழகனே 10 64 தோழனே ஏககல போகமான எருமணி குருவோனே
தணிகாச்சல ஆறுமுகனே.
சித்தனே சித்த பிரசித்தனே கந்தப்பன் ஆதிவேதி மையனே ஐயனே துய்யனே சரி சரி வரவேணுமே. தமிழ் மீது விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. வேல் முருகனுக்கு, செல்லும் வேலுக்கு, வேலாயுத சுவாமிக்கு, வடிவேல் முருகனுக்கு.
வாங்க, அந்த பொங்கலை அங்க எடுத்துட்டு போயிடுங்க. அந்த அலங்காரம்.
இன்னொரு காலம் ஏழுங்க, இன்னொரு காலம்.